திரு பாலகுமாரன் அவர்களின் உடையார் பாகம் மூன்று பகுதி பதினொன்று. நன்றாக இருக்கிறது உங்கள் யோசனை. மாதிரி வடிவத்தை சிறியதாக செய்யாமல் பெரியதாகவே செய். ஒரு கோல் நீளக்கல் என்றால் அது ஒரு ஜான் என்று காட்டு. உன் கையில் ஒரு ஜான் என்பது ஒரு கோல். அதாவது ஒரு கோல் என்பது பதினாறு அடி என்ற கணக்கில் மாதிரி வடிவத்தை செய். மாக்கல் வேலை தெரிந்தவர்கள் நம்மிலும் பலர் உண்டு. ஆனால் அந்த அளவுக்கு மாக்கல் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும் ஐயா. திருக்கடல் மல்லைக்கு பக்கத்தில் மாக்கல் இருக்கிறது. மூன்று பார வண்டிகளில் கொண்டு வரச் சொல்லுகிறேன். நல்லது, செய். நம்முடைய கொட்டாரத்தில் நெல் இருக்கிறதல்லவா? சிற்பிகளுக்கு எந்த குறையும் இல்லையே? இல்லை, எது கேட்டாலும் தருகிறார்கள். எந்த குறையும் இல்லை. நடுவே ஒருமுறை பிரம்மராயரை மரியாதை நிமித்தமாக பார்த்து விட்டு வா. அரண்மனையில் உள்ள மாடிப்படிகள் நடந்து நடந்து வழுவழுப்பாக இருக்கின்றது. யாரையேனும் அனுப்பி பொடித்து விடச் சொல். அரசர் இல்லாத நேரமாக பார்த்து இரண்டு மூன்று நாழிகையில் பொடித்துவிடு. அதிகம் சத்தம் எழுப்ப வேண்டாம். பத்து பேர் ஒரு சேர பொடித்து துடைத்து இறக்கிவிடட்டும். நானும் நினைத்தேன், நீங்களும் சொல்லிவிட்டீர்கள். உடனடியாக அதை செய்கின்றேன். அவர்கள் பிரிந்தார்கள். அவர்கள் மனதும் முழுவதும் கோவில் கட்டுவதிலேயே லயித்து கிடந்தது. குணவன் மதுராந்தகனாக நித்த வினோத பெருந்தச்சன் நாற்பது வயதான ஆள். மெல்ல அப்பொழுதுதான் காதோரமானது நகரிக்க துவங்கி இருந்தது. குணவன் மதுராந்தகனின் மைத்துனனான இலத்தி இலத்தி சடையனுக்கு இருபது வயது. இலத்தி மாதிரி வேலைகளில் மிகவும் கெட்டிக்காரன். இலத்திக்கு ஆறு உதவியாளர்கள் இருந்தார்கள். இலத்தி அவர்களை அழைத்து தனியாக பேசினாள். அவள் திரைச்சீலை இருக்கின்ற அறைக்கு போய் ஒவ்வொரு திரைச்சீலையாக பார்த்து ஓலைச்சுவடியை எடுத்து எழுத்தாணியில் குறிப்புகளை எடுத்துக்கொண்டாள். அன்று மாலையில் இலத்தி சடையன் குணவன் மதுராந்தகனான நித்திய வினோத பெருந்தச்சனை பார்த்து, எனக்கென்று தனியாக ஓடு வீந்த ஒரு வீடு தேவை. நான் மிகப்பெரிய மாதிரி வீடு ஒன்று செய்ய திட்டமிருக்கின்றேன். பெருந்தச்சர் சொன்னது போல் ஒரு சான் ஒரு கோல் என்று அளவு வைத்துக் கொள்ளப் போகின்றேன். அப்படி செய்கின்ற பொழுது உச்சியிலிருந்து சாரம் இறங்க வேண்டுமானால் எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று நெட்டுக்குத்தாக இறக்க முடியாதல்லவா? சரிவான சாரம் எவ்வளவு தூரம் போகும் என்பதையும் நாம் கண்டுபிடித்து விட முடியும். எனவே அது வீடாக இல்லாமல் சுற்றி சுவர் எழுப்பி மேலே ஓடு வேய்ந்து மிகப்பெரிய கூடமாக இருப்பது நல்லது. கோவிலை கட்டிய பிறகும் அந்த மாதிரி வடிவம் பாதுகாக்கப்பட்டு அங்கேயே வைக்கப்பட்டிருக்கும். அற்புதமாக சொல்லுகிறாய். நீ சொல்லும் பொழுதே எப்படிப்பட்ட இடமாக அது இருக்க வேண்டும் என்பது எனக்குள் விரிகின்றது. நாம் இருவரும் இன்று மாலை அல்லது இரவு பிரம்மராயரை பார்த்து பேசிவிட்டு வருவோம். வருகிறோம் என்று பிரம்மராயருக்கு தகவலை அனுப்பிவிடலாமா? அனுப்பிவிடு. ஆனாலும் தகவல் சொன்னவன் போன வேகத்திலேயே திரும்பி வந்தான்.
பிரம்மராயர் தன்னுடைய சொந்த ஊரான அம்மன்குடிக்கு போயிருக்கிறார். அம்மன்குடியில் அவர் கட்டிய ராஜராஜேஸ்வரத்தில் வேத விற்பனர்கள் ஒன்று கூடி ஜடபாராயணம் செய்ய போகின்றார்கள். ஒரு ஸ்லோகத்தின் கடைசி வார்த்தையை எடுத்து அந்த கடைசி வார்த்தையை முதல் வார்த்தையின் முதல் ஸ்லோகத்தில் வைத்து ஜடை போல பின்னி கொண்டு போகப் போகிறார்கள். அவர் கட்டிய கோவிலுக்கு இருக்கின்ற அஷ்ட தசபுஜ துர்க்கையின் முன்னால் சண்டி ஹோமம் நடக்கப் போகிறது. சக்கரவர்த்தியினுடைய மேன்மைக்காகவும் சோழ தேசத்தினுடைய சுபிட்சத்திற்காகவும் அந்த ஹோமம் நடக்கப் போவதாக பிரம்மராயர் வீட்டில் சொன்னார்களாம். நல்லதாக போயிற்று. குணவன் தொடையை தட்டி கொண்டு எழுந்தான். நீ வீட்டில் சொல்லிவிட்டு குளித்துவிட்டு சாப்பிட்டு விட்டு வந்துவிடு. நாம் குடந்தை பாதையில் பயணித்து உப்பிலியப்பன் கோயில் வழியாக அம்மன்குடிக்கு போகலாம். பெரியவரிடம் சொல்ல வேண்டாமா? பெருந்தச்சர் விசாரித்தால் இங்கே இருக்கிறவர்களிடம் சொல்லிவிட்டு போகலாம். போய் உடனே திரும்பி வந்து விடுவோம். யாரை வைத்து அந்த பெரியவரிடம் கூடம் கட்டச் சொல்வது? அதிக ஆவல் காட்ட வேண்டாம். அவர் காசு கொடுக்கிறாரா அல்லது ஆட்கள் அனுப்புகிறாரா என்பதை அவரே தீர்மானம் செய்யட்டும். அவர் காசு கொடுத்தால் நாம் ஆட்கள் ஏற்பாடு செய்வோம். பெருந்தச்சருக்கு என்று சொன்னால் வீடு கட்ட பல பேர் விரைந்து ஓடி வருவார்கள். இருபது நாளில் முடிந்து விடாதா? சுற்றுச்சுவர் எழுப்பி மேலே கூரை போட இருபது நாள் எதற்கு, பத்து நாளிலேயே முடித்து விடலாம். ஆனால் ஒரு சான் ஒரு கோல் என்ற கணக்கு கூட சரியாக வராதோ என்று பயமாக இருக்கிறது. ஒரு விரல் அகலம் ஒரு கோல் என்று கொண்டால் சரியாக வரும். நான் கிளம்புகின்றேன். இலத்தி தன் குடிசையை நோக்கி போனான். மெல்ல மாலை மங்கி கொண்டு வந்தது. தளிச்சேரி பெண்டிர் வீட்டிலிருந்து நடனமாடல் சப்தமும் வேங்குழல் ஊதும் சப்தமும் மத்தள சப்தமும் உடுக்கை சப்தமும் இடக்கை என்கின்ற முழவு சப்தமும் கேட்டன. அப்பொழுது நட்டுவனாரின் குரல் உயர எழும்பி தாளம் சொல்லியது. இளத்தி அம்மன்குடிக்கு போகும் பொழுது தேவரடியாரின் குடியிருப்பு வழியாக போனால் என்ன என்று யோசித்தாள். உடுத்தி கொண்டு வெளியே வந்தாள். ஆனால் அவள் நினைத்ததற்கு மாறாக தேவரடியார் குடியிருப்பை சுற்றி கொண்டு கணவன் நித்த வினோத பெருந்தச்சன் குதிரையில் விரைய இலத்தியும் பின்தொடர வேண்டியதாக ஆயிற்று. கருந்தட்டார்குடி வழியாக சுண்ணாம்பு காலவாய்களை தாண்டி திருவையாறு பாதைக்கு முன் திரும்பி குடந்தை பாதையில் பயணித்து உப்பிலிபுரம் போய் சாமி தரிசனம் செய்துவிட்டு அம்மன்குடி நோக்கிய பொழுது மெல்ல இருட்டு தூங்கிவிட்டது. அம்மன்குடியை அடைந்த பொழுது கும்மிருட்டாக இருந்தது. சில பந்தங்கள் அங்கங்கே எரிய விடப்பட்டிருந்தன. கோவிலுக்கு கிழக்கும் தெற்கும் வாயிற்படிகள் இருந்தன. கோவிலுக்கு அடுத்தாற்போல உள்ள அரசமரத்து மேடையிலும் கோயிலை சுற்றியுள்ள திண்ணைகளிலும் படிகளிலும் இன்னும் சற்று தள்ளி அமர்ந்திருந்த குளக்கரை படிகளிலும் அந்தணர்கள் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருக்கும் இடங்கள் எல்லாம் தீப்பந்தங்கள் இருந்தன. அது இடைவேளை போலும். அந்தணர்கள் ஈரத்துணியால் முகத்தை துடைத்து மறுபடியும் நீரை இட்டு ஊர்க்கதைகளை பேசிக் கொண்டிருக்க சற்று தொலைவில் குதிரையை விட்டு இறங்கி ஒரு வைசியர் வீட்டு வாசலில் குதிரைகளை பூட்டி சேணத்தை தளரவிட்டு யார் என்று கேட்ட கிராம அதிகாரியிடம் தங்கள் பெயரை சொல்ல அவன் தெரியும் தெரியும் என்று சந்தோஷப்பட்டு வரவேற்றான். குதிரைக்கு ஒரு வீட்டு பின்பக்கம் இருந்து புல்கட்டு கொண்டு வந்து போட்டான். செப்புக்காசுகளை வாங்கி கொண்டு வணக்கம் தெரிவித்தார்கள்.
மெல்ல வீடுகள் ஓரமாக சிற்பிகள் இருவரும் நடந்து குளக்கரையில் இறங்கி கை கால்களை கழுவி மேல் துணியை ஈரம் செய்து கொண்டு முகத்தை துடைத்து வாயை கொப்பளித்து சுவாமி தரிசனம் செய்ய மெல்ல படியேறிய பொழுது அந்தணர்கள் உரத்த குரலில் பேசுவது கேட்டது. குணவனும் இலத்தியும் சட்டென்று அமர்ந்து கொண்டார்கள். உள்ளே பெருந்தச்சேர் பெயரும் அடிபடுகின்றதே, இலத்தி அடிக்குரலில் கேட்டாள். ஆம், ஏதோ கேலி செய்கின்றார்கள். பேச்சு தெளிவாக காதில் விழவில்லையே. படியில் ஆறேழு பேர் ஏதோ ஜபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேலே ஏறி வந்து இங்கு அமர்ந்து கொள்வார்கள். அப்பொழுது நெருங்கி விடலாம். குணவன் காத்திருந்தான். அவன் சொன்னது போலவே சிலர் படியேறி வந்து உரக்க பேசியவர்களிடம் அருகே உட்கார்ந்து கொண்டதும் இவர்களும் அருகே போய் உட்கார்ந்து கொண்டார்கள். தீப்பந்த வெளிச்ச மரத்தின் நடுப்பு தான் போதுமானதாக இருந்தது. தரையில் உள்ளவர்களின் முகம் கூட தெரியவில்லை. எழுந்து நின்றால் ஆளுடைய வடிவம் மட்டும் தெரியும். ஆனாலும் அவர்கள் தைரியமாக எது பற்றியும் கவலை இல்லாமல் பேசிக்கொண்டே இருந்தார்கள். முகம் தெரியாத இருட்டில் பேசினால் அடையாளம் தெரிய என்பதால் பேசிக்கொண்டிருக்கிறார்களே என்று கூட தோன்றியது. நானா குளக்கரையில் அமர்ந்து பேசினேனா? இல்லவே இல்லை என்று சொல்லிவிடலாம் அல்லவா? குஞ்சரமல்லர்தான் கோவில் கட்டுவதற்கு பெருந்தச்சனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறான் என்று தெரிந்ததுமே எனக்கு தெரிந்துவிட்டது. என்ன தெரிந்துவிட்டது? யானைதான் களப்பலி என்று. அந்தணர்கள் பலர் வாய்விட்டு சிரித்தனர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகியதை. குஞ்சரமல்லர் யோகியதுக்கு ஆடு வெட்டினால் சரியாக இருக்குமா? மாடு வெட்டினால் சரியாக இருக்குமா? யானைதான் குஞ்சரமல்லருக்கு சரியான தகுதி. எனவே குழி தோண்டி யானையை குப்புற கவிழ்த்து உயிரோடு புதைத்து விட்டார்கள். ஜெய விஜயீபவ, விநாயகர் பூஜை நன்றாக முடிந்தது என்று இசையோடு சொல்ல மறுபடியும் பேயாய் சிரித்தார்கள். பிராமணோத்மர்களை பகலில் பக்கம் பார்த்து பேசு, அது இரவில் அதுவும் பேசாதே என்கிறார்கள். இது அம்மன்குடி, அந்தணர்களின் கோட்டை. பாண்டியர்களும் பல்லவர்களும் ஆட்சி செய்த பொழுது சமணர்கள் வாழ்ந்த இடம். விஜயாலய சோழன் வந்த பொழுது சைவம் தழைத்து சமணம் வடக்கே போய்விட இது அந்தன குடியிருப்பாக ஆயிற்று. இந்த அம்மன்குடி மெல்ல மெல்ல மறைந்து அம்மன் குடியிருக்கும் இடமாக மாறிவிட்டது. அம்மங்குடி என்றும் மருவிவிட்டது. இந்த இருட்டில் யார் வந்து நம்மை வேவு பார்க்கப் போகிறார்கள்? வந்து பார்த்தால் பார்த்துட்டு போகட்டுமே. பயந்து பயந்து வாழ்வது என்பது இனி இல்லை. அந்தணர் இல்லாத சோழ தேசம் இல்லை. அடுத்த சேனாதிபதியும் பிரம்மராயர்தான். அருள்மொழிப்பட்டன் அடுத்தபடியான பிரம்மராயன். முட்டாளே, யாரோ ஒருவர் பேச இன்னொருவர் குரல் கொடுத்தார். அரசரை பற்றியோ இளவரசரை பற்றியோ பேசினால் கூட பொறுத்து கொள்வார்கள். இன்றைய செய்திக்கு குஞ்சரமல்லர்தான் சோழ தேசத்தின் கதாநாயகன். பத்து முழ வேட்டியும் மேலே சால்வையும் இடுப்பில் பட்டு துணியும் காலில் கற்கள் பதித்த பாதரட்சியுமாக அவர் பவனி வருகின்றார். அது சரி, ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு மாதம் இப்பொழுது சிற்பிகளின் காலம். என்ன அது? ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு மாதம். கார்த்திகை மாதம் நாய்களுக்கு ஒப்பானது, மார்கழி மாதம் குதிரைகளுக்கு ஒப்பானது, தை மாதம் எருதுகளுக்கும் பசுக்களுக்கும் ஒப்பானது. கூட்டம் பெரியதாக சிரித்தது. மனிதர்களுக்கு எல்லா மாதங்களும் நல்ல நாதம்தான், எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். மனிதன் அபூர்வமான பிறவி ஐயா. அதனால்தான் இந்த நீதியை வைத்திருக்கின்றது. வேறு எந்த இனம் அருகினாலும் மனித இனம் அருகக்கூடாது என்றுதான் இறைவன் இப்படி எல்லா காரியமும் மனிதருக்கு கூடும் காலமாகவே வைத்திருக்கின்றான். யாரோ ஒருவர் கொஞ்சம் நெகிழ்ந்த குரலில் பேசினார். அதென்ன மனிதன் உதத்தி? மனிதன் பேசவும் பாடவும் கற்றவன். வேறு எந்த மிருகமும் அதை செய்வதில்லையே. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றம் மனிதருக்குத்தானே இருக்கின்றது. மற்ற மிருகங்கள் அப்படியே தேங்கிவிட்டனவே. ஓலையில் வீடு அமைவது இருந்து, பிறகு செங்கல் அடுக்கி கூரை அமைவது இருந்து, பிறகு அழியாமல் இருக்க வேண்டுமென்று கல்லை குடைந்து கோவில் செய்வது இருந்து, இப்பொழுது பார், ஏழு பனை உயரம் கல் பலகைகளை செதுக்கி செதுக்கி அற்புதமான ஒரு கட்டிடம் சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜதேவர் கட்டப்போகிறார். அட முட்டாளே, உலகத்தின் அற்புதம் கட்டிடக்கலை என்றா சொல்லுகிறாய்? இந்த கட்டிடக்கலைக்கு ஆதாரம் வேதம். மனிதனின் மொழி அறிவு, ஒருவரை ஒருவர் தொடர்பு கொண்டு சரியாய் புரிந்து கொள்ளும் படிப்படியான மொழி அறிவுதான் வேண்டும். இந்த மொழி அறிவால் தான் பல கலைகள் வளர்ந்தன, ஆடலும் பாடலும் மலர்ந்தன. அதற்கு பிறகு ஓவியம். ஓவியத்தின் இன்னொரு வெளிப்பாடுதான் சிற்பம். சிற்பத்தின் இன்னொரு கிளை உலோக வார்ப்புகள், இன்னொரு கிளை கட்டிடங்கள், மற்றொரு கிளை தேர்ச்சக்கரங்கள். வேதம் என்கின்ற சப்தத்தை அறிகின்ற விஷயத்திலிருந்து பல நூறு கிளைகள் கிளம்பிவிட்டன. சப்தத்தை அறிவது, சப்தத்தை வெளியிடுவது, சப்தத்தை உணர்வது, இவைதான் மனித நாகரிகத்தின் ஆதாரம். பிரபஞ்சம் முழுவதும் பரவியிருக்கின்ற ஒலியே உனக்கு நமஸ்காரம். ஒலியே, நீ என்னை தொட என்னிலிருந்து ஆயிரம் கரங்கள் வெளியே வந்தன. ஆயிரம் கரங்கள் என்பது வெறும் கைகளை சொல்லவில்லை, ஆயிரம் விஷயங்களை சொல்லுகிறான். இசை, பாட்டு, நடனம், சிற்பம், போர்த்திறன், வீடு கட்டுதல், உடை உடுத்துதல், நகை அணிதல், நீர்ப்பாசனம், நெல் வயல்கள் என்று பலதும் சொல்கின்றான். வேதமல்லாது இவை எதுவுமே இல்லை. வேதமே முதல், வேதமே ஆதி, வேதமே மனித நாகரிகத்தின் முதல் சலனம். இதை இடையறாது சொல்வதுதான் என்னுடைய வாழ்க்கை என்கின்ற பொழுது எனக்குள் புதிய பூரிப்பு ஏற்படுகின்றது. நான் இங்கு பிரம்மராயருடைய ஊருக்கு வந்திருக்கிறேன். இந்த ஊரில் எனக்கு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்று எனக்கு உணவும் கொடுத்து உடையும் கொடுத்து நடக்க செருப்பும் பிடிக்க குடையும் கொடுத்து சன்மானமும் கொடுத்து வேதம் சொல் என்பார்கள். நான் வேதம் சொல்ல வந்திருக்கின்றேன். உழுகின்றவனை பார்க்கும் பொழுது, கோட்டை காவலரை பார்க்கும் பொழுதும், யானையோடும் குதிரையோடும் போராடுபவர்களை பார்க்கும் பொழுதும் எனக்கு பாவமாக இருக்கும். கல்லை அடித்து எடுத்து விரலெல்லாம் வீங்கிய சிற்பி அல்ல நான். எவருடைய ஏவலுக்கும் காத்திருப்பதில்லை.
என் வேலை மனனம் செய்வது. எவ்வளவு மனனம் செய்ய முடியுமோ அத்தனை மனனம் செய்வது. எத்தனை விஷயங்களை ஞாபகம் வைத்து கொள்ள முடியுமோ அத்தனை விஷயங்களை என் நினைவில் பதித்து கொள்ளுவது. இதற்கு எவ்விதம் என் வாழ்க்கை அமைய வேண்டுமோ அவ்விதமாக என் வாழ்க்கையை அமைத்து கொள்ளுவது. நினைவு ஆற்றலை வளர்த்து கொள்கின்ற வாழ்க்கைதான் என்னுடைய புத்தி, என் கொள்முதல். ஞாபக சக்தி தான் என்னுடைய பலம். இதுதான் நம்முடைய குலம். என்ன பலம், என்ன குலம்? வேறொரு அந்தணர் கூட்டத்தின் ஓரத்திலிருந்து அலுப்பாக குரல் கொடுத்தார். தளிச்சேரி பெண்டுகளுக்கும் பூர்ணகும்ப மரியாதை கிடைக்கின்றது. தனித்த வீடுகள், மாட்டு வண்டிகள், பொற்காசுகள், விதவிதமான புடவைகள், நகைகள் வாரி வாரி வழங்கப்படுகின்றன. சிற்பிகள் எதை கேட்டாலும் கொடு என்பதாக உத்தரவு வேறு இருக்கிறதாம். சக்கரவர்த்தியே வாய்மொழியாக சொல்லி பிரம்மராயர் கேட்டு பிரம்மராயர் எல்லா அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டு விட்டார். சிற்பிகளே முதன்மையானவர் என்று சொல்லாமல் சொல்லப்படுகிறது. அக்ரஹாரத்திற்கு சக்கரவர்த்தி வரவில்லை. ஆனால் கருமார் சேரிப்புறத்திற்கு அரசர் போய் அவர்களோடு உட்கார்ந்து பேசி வருகிறார். இளவரசரும் அங்கு விருந்து உண்ணுகின்றார். முன்னும் பின்னும் வாசல் வைத்து கொள்ளவும், வெள்ளை அடித்து கொள்ளவும், திண்ணை வைத்து கொள்ளவும் சலுகைகள் வழங்குகின்றார்கள். மீதி சலுகைகள் கேட்டேனே என்று அவர்கள் கேள்வி கேட்டால் மெல்ல மெல்ல தரப்படும் என்று வாக்குறுதி அளிக்கின்றார். உங்களுக்கு எதுவும் கேட்க துணிவில்லை. இது வீண் பேச்சு. வேறொரு பக்கத்திலிருந்து இன்னொரு குரல் வந்தது. அவர்கள் கேட்டு பெற வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள், அதனால் கேட்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் கேட்காமலேயே கிடைக்கிறதேயே, இப்பொழுது என்ன குறை? காலம் காலமாக பெரிய நிலப்பிரபுகள் போல சகலமும் அனுபவித்து வருகின்றீர்களே. கருமாருக்கு ஓட்டு வீடுகள் இல்லை, ஓட்டு வீடுகள் கேட்கிறார்கள். நீங்கள் கேட்காமலேயே பல தலைமுறைகளாக மாளிகையில் அல்லவா வசித்து வருகின்றீர்கள்? கோட்டை போல் அல்லவா உங்கள் வீடுகள் இருக்கின்றன? இப்படித்தான் நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொண்டு நமக்கு நாமே அழுத்தி கொள்ளுகின்றோம். நான் அப்படி சொல்லவில்லை. ஒரு விஷயத்தில் நல்லது கெட்டது இரண்டையும் பார்க்கின்றேன். இந்த கணம் எனக்கு எந்த உதவியும் எவரிடமிருந்தும் தேவைப்படவில்லை. நான் நிறைவாக இருக்கின்றேன். உங்கள் பேச்சில் ஒரு தவறு இருக்கிறது. இன்னொரு குரல் உயர்ந்தது. கூட்டம் மிக கூர்மையாக பேச ஆரம்பித்தது. எல்லா அந்தணர்களும் நிமிர்ந்து உட்கார்ந்து பேச்சை முழு கவனத்தோடு கேட்டார்கள். மருத்துவர் பேச ஆரம்பித்தார். உங்களிடம் வாள் இருந்தால் போதாது, எதிரியிடம் என்ன இருக்கிறது என்பதுதான் மிகவும் முக்கியம். எதிரியிடம் வெறும் கோல்தான் இருக்கிறது என்றால் நிம்மதி. எதிரியிடம் எதுவும் இல்லை என்றால் இன்னும் நிம்மதி. எதிரியிடம் ஒரு குறுவாள் இருக்கிறது என்றால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எதிரியிடம் உன்னை விட நீண்ட வாளும் வேலும் இருக்கிறது என்றால் உன் வாளை வைத்துக்கொண்டு என்ன செய்வாய்? சொல்லிவிட்டு அந்தணர் நிறுத்தினார்.
சவரம்தான் செய்ய முடியும். இன்னொரு அந்தணர் கோபமாக பதிலுரைத்தார். பூடகமாக பேசுகின்றீர்களே, நேரடியாக பேசலாமே. உனக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள் பற்றி இப்பொழுது கேள்வி அல்ல. நமக்கு இன்னும் சலுகைகள் வேண்டும் என்று கேட்பதும் கேள்வி அல்ல. நம்மை போலவே மற்றவர்களுக்கும் சலுகைகள் கிடைக்க துவங்கினால் நம்முடைய நிலை என்னாவது என்பதுதான் கேள்வி. இதைத்தானே சொல்ல வருகிறீர்கள்? ஆம். இதற்கு என்ன செய்வது? இன்னொரு அந்தணர் கேட்டார். வேறு ஒருவருக்கு சலுகைகள் கிடைக்காத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டுமா? நல்ல உயர்ந்த குணம்தான். முதலில் பேசிய அந்தணர் உரக்க பேசினார். நீங்கள் உத்தமராய் வேடம் போடுவதை சற்று தள்ளி வையுங்கள். உண்மையில் இங்கு என்ன நடக்கிறது என்பதை உற்று பாருங்கள். அவருக்கு சலுகைகள் அதிகம் கிடைப்பதால் என்ன நடக்கும்? இதுதானே கேள்வி. ராமர் வாத்தியாருக்கு பருத்தி வேட்டி சம்பாவனை, கிருஷ்ண வாத்தியாருக்கு பட்டு வேட்டி சம்பாவனை. ராமவாத்தியாருக்கு மல்லிகைப்பூ என்றால் கிருஷ்ணவாத்தியாருக்கு முத்து மாலை. ராமவாத்தியாருக்கு தாமிரச் சொம்பு தானம், கிருஷ்ணவாத்தியாருக்கு தங்கச் சொம்பு தானம். இப்பொழுது கிருஷ்ணவாத்தியார் எப்படி நடந்து கொள்வார்? ராமவாத்தியார் எப்படி நடந்து கொள்வார்? ஆஹா, அற்புதமான உதாரணம். நான் கிருஷ்ணவாத்தியாராக இருந்தால் தலைகீழாக நடப்பேன். அடுத்து ராமரையும் தலைகீழாக நட என்று கட்டளையிடுவேன். அபாரம், அதுதான் உண்மை. கிருஷ்ணவாத்தியாருக்கு தங்கச் சொம்பு கிடைப்பது ராமவாத்தியாருக்கு குறையில்லை. தங்கச் சொம்பு வாங்கியதும் கிருஷ்ணவாத்தியாரின் நடவடிக்கைகள் ராமவாத்தியாரை பாதிக்கும். அதாவது சிற்பிகளுக்கும் தளிச்சேரி பெண்டிருக்கும் கருமாருக்கும் இன்ன பிற ஜாதியினருக்கும் நாம் கை கட்டி நிற்க வேண்டும் என்று சொல்லுகின்றீரா? இப்பொழுதே அப்படித்தானே நிற்கின்றோம். ஏவல் தொழில் செய்ய வேண்டும் என்ற நிலை கூட வந்துவிடும். உங்களால் கருமாரை அதட்டி விரட்ட முடியுமா? தச்சரை விரட்ட முடியுமா? வீட்டை சப்பரிட வருகிறாரே கட்டிட கலைஞர், அவரை அதட்டி மிரட்ட முடியுமா? தேவதாசிகளை அடி குட்டி என்று கூப்பிட முடியுமா? எதுவுமே முடியாது. நீங்கள் அதிகமாக பேசுகிறீர்கள். அந்தணர்கள் எந்த கிராமத்திற்கு வந்தாலும் எழுந்து நிற்கிறார்கள், வரவேற்கிறார்கள், பரபரக்கிறார்கள், நல்லது கெட்டது பற்றி விசாரிக்கிறார்கள். எழும்பொழுது நெல்லோ வாழையோ முளைப்பயிரோ சிறு மூட்டையில் கொடுத்து அனுப்புகிறார்கள். வெறும் கையோடு எந்த கிராமமும் அந்தணரை அனுப்பியதில்லை. இன்னும் சில கிராமங்களில் உட்கார்ந்து சில நேரம் இறைவன் புகழையும் பாடச் சொல்லுகிறார்கள், வேதம் சொல்லச் சொல்லுகிறார்கள். பிரதி அமாவாசையின் பொழுதும் நம் ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு போய் இறந்த வீரர்கள் பலருக்கு மனக்கேதம் தீர்க்கும் பொருட்டு நீர் வார்க்கச் சொல்லுகிறார்கள். உங்களை யாரோ அலட்சியப்படுவது போல் ஏன் பேசுகிறீர்கள்? நீங்கள் இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், விழித்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன். வயதாகி தளர்ந்துவிட்ட காரணத்தினால் கிராமத்துக்குள்ளேயே அலைகிறீர்கள். தஞ்சையின் தென்பகுதியான தளிச்சேரி பெண்டிர் வீட்டிற்கும் கோவில் அஸ்திவாரம் போடுகின்ற இடத்திற்கும் போய் பாரும். விலகிப்போ என்றுதான் உங்களுக்கு உத்தரவு வரும். இது அதிகமான பேச்சு. நான் நம்பவில்லை. குளக்கரையில் என்னால் இதற்கு பதில் சொல்ல முடியாது.
காலம் மாறிவிட்டது என்று அனுபவத்தால் சொல்லுகின்றேன். இந்த சலுகைகள் மற்றவர்களுக்கு அதிகமாக ஆக நமக்கு இணையான சலுகைகள் அவர்களுக்கு கிடைக்க நாம் பங்கப்படுவோம் என்பது நிச்சயம். நான் கேட்கும் கேள்வி இதுதான். என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? அவர்களுக்கு சலுகைகள் தரக்கூடாதா? அல்லது உங்களுக்கு அதிக சலுகை வேண்டுமா? இதற்கு எவரும் பதில் சொல்லவே இல்லையே. சொன்னால் வருத்தமாக இருக்கும். ஆனால் சொல்லித்தான் தீர வேண்டி இருக்கிறது. மற்றவர்களுக்கு அதிக சலுகைகள் கிடைக்காத வண்ணம் கவனித்து கொள்ள வேண்டியது நமது வாழ்க்கையின் நியதியாகிவிட்டது. இப்படி பேசுவதற்கு உனக்கு வெட்கமாக இல்லையா? யார் யாருக்கோ வாரி வழங்குவதை கை நீட்டி தடுப்பதற்கு நமக்கென்ன உரிமை இருக்கிறது? உங்களுக்கு தெரியாததல்ல. நியாயம், தர்க்கம் என்று இரண்டு விஷயங்கள் உண்டு. நீங்கள் சொல்லுவது நியாயம். ஆனால் தர்க்க சாஸ்திரப்படி அது சரியாக வராது. இரண்டு எடைத்தட்டுகளிலும் சமமாக அரிசி போட்டால் இரண்டு பக்க அரிசியும் சமம் என்று ஆகிவிடும். உயர்வு தாழ்வு இல்லை என்று போய்விடும். நாம் உயர்வு என்கின்ற ஒரு விஷயத்தை உலகம் தோன்றிய காலம் முதல் நடைபெற்று வரும் ஒரு செயலை நம்முடைய காலகட்டத்தில் நாம் மௌனமாக இருந்து இழக்க வேண்டுமா? கூட்டம் அமைதியாக இருந்தது. இலத்தி சடையன் திடுக்கிட்டு விட்டான். மெல்ல குணவனின் கைகளை தொட்டான். அமைதியாக இரு இலத்தி, முழுவதும் கேள். முணுமுணுப்பாக குணவன் பதில் சொன்னான். மற்றவர்களுக்கு சலுகைகள் கொடுக்கக்கூடாது என்ற விஷயத்தை வாதத்திற்காக எடுத்துக்கொண்டாலும் இதை செயலாற்றுவது மிக மிக கடினம். சக்கரவர்த்தி உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் போன்ற மனிதர்களிடம் மற்றவர்களுக்கு சலுகை கொடுக்காதே என்று சொன்னால் அதுவே கொடுக்க தூண்டுகின்ற விஷயமாக போய்விடும். யார் வாங்குகிறார்களோ அவர்களை பகைத்து கொள்ளும்படியாக ஆகும். கருமார்கள் நம்மீது மிகுந்த கோபமாக இருக்கிறார்கள். கை கலப்புக்கு கூட தயாராகிவிட்டார்கள். நானும் கேள்விப்பட்டேன். ஆனால் அங்கே நம்முடைய இளைஞன் செய்தது தவறு. கருமார்களிடம் முஷ்டி மடக்கி இருக்கக்கூடாது. இளைஞர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக சொல்லித்தர வேண்டும். ஒன்று, உடைவாளணிந்து யுத்த பயிற்சி பெற்று கிருஷ்ணராமன் போல் சேனாதிபதியாகவோ அருள்மொழி பட்டனை போல் உபசேனாதிபதியாகவோ இருந்துவிடு. அல்லது எங்களைப் போல் அமைதியாக இரு. உடம்பில் வலுவிருக்கிறது என்று கருமார்களிடம் போய் கை நீட்டலாமா? முட்டாள்தனமல்லவா அது? அத்தனை கோபம் ஒரு அந்தனுக்கு ஆகாது. கோபப்படுகிற அந்தனும் கோழையான மறவனும் ஒன்று. இரண்டுமே அனர்த்தம்தான் விளைவிக்கும். தானமளிக்காத வைசியனும் சோம்பி தூங்குகின்ற வேளாளனும் ஒன்று. அவர்களாலும் அனர்த்தம்தான் விளையும். வைசியன் ஏன் தானம் தர வேண்டும்? புரியவில்லையே. தானம் கொடுக்கின்ற பொழுதுதான் வைசியனுடைய புகழும் அவன் தொழிலும் மற்றவர்களுக்கு போய் சேரும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் குழந்தைகளுக்கு பொறி உருண்டை கொடுப்பாரே, அவர் ரத்தினங்களும் வெண்கலப்பானையும் துணிமணிகளும் விற்பவர் என்று ஊருக்கு தெரிய வரும்.
வெங்கலப்பானை வேண்டும் என்கின்ற பொழுது பொறி உருண்டை ஞாபகமும் பொறி உருண்டையால் அவர் பெயரும் நினைவுக்கு வந்து அங்கு போய் வாங்க தோன்றும். ஒரு உழவன் தினந்தோறும் காட்டுக்கு போக வேண்டும், தன் கழனிகளை கவனிக்க வேண்டும். தாவரத்தின் அளவுகளை கவனித்து கொண்டே இருந்தால்தான் விவசாயம் சிறக்கும். ஒரு நாள் உழவன் தன் வயல் பக்கம் வரவில்லை என்றால் பயிர்கள் வாடும். சரி, அதற்காக என்ன செய்ய சொல்லுகிறீர்கள்? ஒரு பொழுதும் நாம் சண்டையில் இறங்கக்கூடாது. கை கலப்புக்கு தயார் என்றால் கிருஷ்ணன் ராமனைப் போல் இடுப்பில் வாள் தரித்து போர்முனைக்கு போகின்ற யோகியதையை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு நல்ல வாழ்க்கை. ஏனென்றால் போர் என்பது வெறுமே முரட்டுத்தனம் அல்ல, கத்தி வீச்சல்ல, அது யுக்தி, தந்திரம். அந்தணரான பிரம்மராயர் தானே சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ தேவரோடு சேரதேசத்து படையெடுப்பில் பங்கு கொண்டு பெரும் அழிவை ஏற்படுத்தியது. காந்தளூர் சாலை வர வழிநடுக அடர்த்தியான காடுகள், பாதையே இல்லாத காடுகள். அதை நூறு பேர் கொண்ட மறவர்கள் மரங்களை வெட்டி தரிப்பார்கள். பிறகு பின்னடைவார்கள். அடுத்த நூறு பேர் முன்னேறி மறுபடியும் மரங்களை வெட்டுவார்கள், பின்னடைவார்கள். அடுத்த நூறு பேர் முன்னேறி மரங்களை வெட்டுவார்கள், பின்னடைவார்கள். மறுபடியும் மூன்று நாட்கள் கழித்துத்தான் உங்களுக்கு மரம் வெட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் மறவர்கள் துடிப்பார்கள், எங்கே எங்கே என்று பரபரப்பார்கள். நான் முன்கூட்டியே போய் மரம் வெட்டட்டுமா என்று ஆவலாக இருப்பார்கள். உங்கள் குழுவை விட எங்கள் குழு அதிகம், எங்கள் குழுவை விட அந்த குழு அதிகம் என்று போட்டி போட்டுக்கொண்டு மூன்று நாட்களில் காந்தலூர் சாலையை கபாலீகரம் செய்துவிட்டு வந்துவிட்டார்கள். யானைகளுக்கு பின்னால் கற்பலகைகளை இழுத்து வரச் செய்து பூமியை சமமாக்கி திமிசுக்கட்டை போட்டு இடித்து கோவேரி கழுதிகளை கூடை கூடையாக மண் கொண்டு கொட்ட வைத்து மேடான இடங்களில் கட்ட செங்கல் பரப்பி பாறைகளை அடுக்கி அழுத்தி வைத்து ஒரு செடி கூட உள்ளே தலை காட்டாமல் கத்தரித்து வழியிலேயே இளைப்பாறும் பந்தல் ஏற்படுத்தி சக்கரவர்த்தியார் காந்தலூர் சாலை வரை இப்படி பாதைகள் இருக்கின்றனவே யார் போட்டு வைத்தது என்று வியக்கும் அளவுக்கு பிரம்மராயர் அல்லவா வேலை செய்தார். அதனால் அல்லவா பிரம்மராயருக்கு சேனாதிபதி பதவி கிடைத்தது. சோழ தேசத்தை ஆளுவது யார்? பிரம்மராயர் தானே. நீங்கள் அதிகம் பேசி ஆபத்தை கொண்டு வந்து விடுவீர்கள் என்று நினைக்கின்றேன். இது என்னுடைய வார்த்தை அல்ல, சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ தேவர் சொன்ன வார்த்தை. நான் எந்த கவலையுமின்றி ஊர் ஊராக சுற்றி கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் சோழ தேசத்தை திறம்பட ஆளுவதற்கு என் சேனாதிபதி பிரம்மராயர் இருக்கிறார் என்று நடு சபையில் கூட உரக்கச் சொல்லி இருக்கிறார். வேறு ஒரு அந்தணர் இடைமறித்தார். அது மட்டுமல்ல, இன்னொன்றும் என் காதில் விழுந்தது. அடுத்து உபசேனாதிபதியாக இருக்கின்ற அருள்மொழிப்பட்டரை ராஜேந்திரருக்கு துணையாக வைத்துக் கொள்ளவும் அவரை அடுத்த பிரம்மராயராகவும் உதவி செய்யுமாறு இப்பொழுதுள்ள பிரம்மராயரான கிருஷ்ணன் ராமனை சக்கரவர்த்தி கையை பிடித்து கேட்டுக்கொண்டாராம். பிரம்மராயர் தன் மனைவிக்கு சொல்ல, அவர் மனைவி வைஷ்ணவதாசனிடம் சொல்ல, வைஷ்ணவதாசன் தன் மனைவியிடம் சொல்ல, அவர் மனைவி சொல்லி பல பேருக்கு இது தெரிந்துவிட்டது. இவ்வளவு பெரிய ஹோமமும் நடக்கிறது, வைஷ்ணவதாசனை காணோமே.
உன்னைப் போல வேதம் பயில்கின்ற வேலையா வைஷ்ணவதாசன் இருப்பது? அது அரசியல், அதுவும் ஒற்றறியும் வேலை. இந்த நேரம் எந்த சுவரில் எகிறி குதித்து கொண்டிருக்கின்றாரோ, யார் வீட்டு கதவை திறக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாரோ, சோழப்படை வீரர்களுக்கு நடுவே படுத்து கொண்டிருக்கின்றாரா என்பது கூட தெரியவில்லை. எதிலும் நாம் தான் சிறந்தவர்களா? சோழ தேசத்தின் மிகச்சிறந்த ஒற்றன் யார் என்றால் அது வைஷ்ணவதாசன் தான் என்று சொல்லுகிறார்களே. ஆம், ஒற்றறிவதில் புத்திசாலித்தனமும் ஞாபக சக்தியும் தான் அடிப்படை வித்தை. ஒற்றறிதல் அரசாங்கத்தின் ஒரு விஷயமாகவே சொல்லப்படுகிறது. நாம் பேசிக்கொண்டிருந்த விஷயம் இப்பொழுது எங்கேயோ போய்விட்டது. இல்லை, அது இன்று பேசி மாளாது. நாம் செய்யும் முடிவும் அல்ல. சலுகைகள் கொடுக்காதே என்று யாரிடமும் சொல்ல முடியாது. நமக்கு அதனால் அவப்பெயர்கள் உண்டாகும். இதை வேறு விதமாகத்தான் சமாளிக்க வேண்டும். எப்படி? Thanks for வாட்சிங். Please subscribe.